அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக எல்லோருக்குமே மனசுல நினைச்ச காரியம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டுங்கிற ஆசை இருக்கும். அதற்கு முதல்ல அத்தகைய ஆசையினை நிறைவேற்றுவதற்கான முயற்சியினை நாம செய்யணும், அப்படித்தானே? ஏன்னா நாம் நினைத்த காரியம் நடக்க வெறும் ஆன்மீக வழிபாட்டை மட்டும் செய்துவிட்டு அதற்கான முயற்சியினை செய்யாமல் இருந்தோம் என்றால் எந்த விதமான பலனும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? நீங்க மனசுல நினைச்ச காரியம் உடனே நடக்க நீங்கள் எடுக்கும் முயற்சியோடு இந்த மந்திரத்தையும் சேர்த்து கூறுங்க. நிச்சயமாக நீங்க மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நீங்க மனதில் நினைத்த காரியம் உடனே நிறைவேற இந்த 4 எழுத்து மந்திரத்தை கூறினால் மட்டும் போதும். தினமும் தவறாமல் ஒரு 5 நிமிடம் இந்த மந்திரத்தை கூறுங்க. முதல்ல என்ன செய்றீங்கன்னா, நினைத்த காரியம் உடனே நடக்க சிவபெருமானை ஒரு 2 நிமிடம் மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. பிறகு நம சிவ என்ற மந்திரத்தை ஒரு மாதம் தொடர்ச்சியாக கூறணும். இந்த மந்திரத்தை நீங்க எந்த நாள்ல ஆரம்பிக்க வேண்டும்? நினைத்த காரியம் நடக்க இந்த மந்திரத்தை திங்கட்கிழமை, அமாவாசை நாட்கள், பிரதோஷ நாட்கள், சிவராத்திரி நாட்கள் மற்றும் பௌர்ணமி நாட்கள் ஆகிய நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள்ல ஆரம்பிங்க. இந்த நம சிவ என்ற மந்திரத்தை விடியற்காலை 4 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை அல்லது மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை இத்தகைய நேரத்தில் ஏதாவது ஒரு 5 நிமிடம் மட்டும் இந்த மந்திரத்தை கூறினால் போதும். இந்த மந்திரத்தை குளித்துவிட்டு தான் கூற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல் துலக்கிவிட்டு மந்திரம் கூறுவதற்கு முன் தரையில் மட்டும் ஒரு விரிப்பினை விரித்துவிட்டு இந்த மந்திரத்தை கூறுங்க. இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக இதே போல ஒரு மாதம் சொல்லிக்கொண்டே வாங்க. அதோடு நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதற்கான முயற்சியினையும் செய்து கொண்டே வாங்க. முழு நம்பிக்கையுடன் இதை செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்க மனசில் நினைத்த காரியம் உடனே நடக்கும். அதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சியோடு அந்த சிவபெருமானும் உங்களுக்கு அருள் புரிந்து நீங்க மனதில் நினைத்த காரியத்தை உடனே நடத்தி கொடுப்பார். நம்பிக்கைதான் உங்களுடைய முதல் பலம். எதையும் நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயமாக வெற்றியே கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.